ரைட்? ஸோ அப்போது ஃபிசிக்கலாக டெவிலால் அட்டாக் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவான் அவன்? நமக்கும் இன்னொருத்தருக்கும் பிரச்சனை வரணும்னு நம்ம மனசில் அவங்கள பற்றி மோசமாக சொல்லிக் கொடுப்பான். சரி, என்னென்ன பண்ணாங்க பாரு, எப்படி பிஹேவ் பண்ணாங்க, ஒன்று என்ன மாதிரி ஏமாற்றுனாங்க. இந்த தாட்டு நம்மளுக்கு வர வர என்ன ஆகும், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே ஒரு வெறுப்பு வரும், கசப்புணர்வு வரும். வெறுப்பு வந்தபோது நமக்கு we lose our grace. The moment we get irritated or had a hurt feeling, ஆட்டோமேட்டிக்காக we lose the grace. Grace lose பண்ண அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக will become worse than devil. Will go and fight with them. நம்ம கெட்டு போகிறது கிடையாது, மொத்தம் கிடையாது. We will give problem to other people. Praise the Lord. Okay, so we have to be very very careful. இப் யார் மேலேயாவது மனஸ்தாபம் இருந்தது என்றால், யாராவது உங்களை இது வரைக்கும் ஏமாற்றிருந்தாங்க, காலேஜில் பசங்க ஏதாவது குரூப்பிசம் சேர்ந்துட்டு நான் உங்களை ஏதாவது கலாட்டா பண்ணியிருந்தாங்க, எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? மன்னிச்சிடுவீங்களா? இல்லை ஒரு டீச்சர் பார்ஷியாலிட்டி காமிச்சிருந்தாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு மட்டும் அதிகம் மார்க் போட்டாங்க, என்னை வேணும்னே ஃபெயில் ஆக்குனாங்க. சில ஃபாதர் டீச்சருங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை நான், எல்லோரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. Some teachers are partial, partiality பார்க்குற டீச்சர்ஸ் இருக்காங்க. சில டீச்சர் எங்கள் ஊர் உங்கள் ஊருன்னு பார்க்குற டீச்சர்ஸ் இருக்காங்க. எல்லோரும் கிடையாது, ஆயிரத்தில் ஒன்று இருப்பாங்க. கேஸ்ட் பார்க்குற டீச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க, we have seen. But எது எப்படி இருந்தாலும் பேரண்ட்ஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேரண்ட்டு செல்ல பிள்ளைன்னு ஒன்று வச்சுருக்குறாங்க இல்லையா? இது எனக்கு செல்ல பிள்ளை, அது எனக்கு பிடிக்காத பிள்ளை, அவங்களுடைய அறியாமையில் செய்கிறாங்க. But children will get hurt. But எந்த பிரச்சனையாக இருந்தாலும் you have to forgive.